வணக்கம் சொந்தங்களே, இது உங்கள் ஓசை. இன்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஸ்டெலா. மறைந்தும் தன்னுடைய நினைவுகளால் பூமியில் வாழ்ந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் இருந்தும் உலகை சிரிக்க வைத்து ஒரு சாதனையாளனாக மாறிய நடிகனை பற்றி பேசப் போகின்றேன். 1917ஆம் ஆண்டு காரைக்கால் என்னும் இடத்துல பிறக்கிறார். சாதாரண மனிதனை போல கடினமான சூழ்நிலைகளை கடந்து வருகிறார். தனக்கான ஒரு தொழில் பருவம் வரும்போது ஒரு மேடை நாடகத்தில் ஒரு பாத்திரமாக தன்னை வடிவமைத்தும் கொள்கின்றார். இதுவரை அவருடைய வாழ்க்கையில் இருந்த போராட்டங்களை மாற்றுவதற்கும் அவர் எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை திருப்பு முனையை அவர் சந்திக்கின்றார். அந்த வாய்ப்பை அவர் நழுவவும் விடவில்லை. 1951ஆம் ஆண்டு சிங்காரி எனும் திரைப்படத்தின் மூலம் சினிமா உலகிற்கும் அறிமுகமாகிறார். இதுவரை மேடை நாடகத்தில் நடித்த இவருக்கு நகைச்சுவை வேடமும் கிடைக்கின்றது. தன்னுடைய கலைகளாலும் தன்னுடைய முழு முயற்சியாலும் இவர் மக்கள் மனதையும் வென்று விடுகிறார். எம் சரோஜாவுடன் இணைந்து இவர் பல நகைச்சுவை வேடத்தையும் தரித்திருக்கிறார். 50 படங்கள் இவர் நடித்தும் இருப்பார். இருவரும் சேர்ந்து நடித்த ஒவ்வொரு படங்களும் அதிக அளவில் மக்களிடத்தில் ஒரு வரவேற்பை பெற்றது. நாடகத்திலும் திரைப்படங்களிலும் துணைவியாக நடித்த எம் சரோஜாவை தன்னுடைய எட் வாழ்வின் துணைவியாராகவும் திருமணம் செய்து கொள்கின்றார். திருமணத்தின் பிறகு இருவரும் சேர்ந்து 250 படங்களுக்கு மேல் நடித்திருப்பார்கள். ஒவ்வொரு படங்களும் இவர்களுக்கு வெற்றியாக மாறியது. ஒரு புள்ளியாக ஆரம்பித்த இவருடைய வாழ்க்கை ஒரு வெற்றி மகுடத்தை சூடிக்கொண்டது. நடிகராக, நகைச்சுவை வேந்தனாக, பாடகராக, ஒரு வெற்றியாளனாக மாறிய அவர் கே.ஏ. தங்கவேலு. இவர் 1950 முதல் 1970 வரை தன்னுடைய திரைப்படத்துக்கான பணியையும் செய்து வருகிறார். இவர் நடித்த ஒவ்வொரு படத்திலும் இவருடைய நகைச்சுவை மக்களை அதிக அளவில் கவர்ந்தது. அவருடைய துணைவியாருடன் கூட இணைந்து கல்யாண பரிசு எனும் ஒரு திரைப்படம் இவருக்கு பெரும் புகழை ஈட்டி தந்தது. அதன் பிறகு சிவாஜி கணேசனுடன் இணைந்து பத்மினி நடித்த தில்லானா மோகனாம்பாள் என்னும் திரைப்படம் இவருக்கு மேலும் ஒரு வெற்றி மகுடத்தை சூடியது, பெரும் புகழை ஈற்று கொடுத்தது. இதுவரை அவர் அடைந்த புகழுக்கும் பார்க்க இந்த புகழ் அவரை பெரும் அளவிற்கு உயர செய்தது. மக்கள் மனதை வென்று தன்னுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இருந்தும் தன்னுடைய சிரிப்பை மறந்தும் மக்களை சிரிக்க வைத்து ஒரு நகைச்சுவையாளனாக நம் மத்தியில் ஒரு அடையாளத்தை தரித்த அவர் அவருடைய எட் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் திரைக்கு முன் நம்மை சிரிக்க வைப்பதற்காக புன்னகை என்னும் வேடத்தை பூண்டு நம் மத்தியிலும் நம் மனதிலும் இடம் பிடித்த அவர் தனால் தங்கவேலு அப்படின்ற ஒரு சிறப்பு பெயராலும் அழைக்கப்பட்டார். தமிழ் சினிமாவில் முதன் முதலில் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற நடிகரும் இவர்தான். இதுவரை யாரும் அடைந்திராத அளவிற்கு ஒரு சிறப்பு இடத்தை அடைந்து ஒரு சுவாரஸ்யமான நகைச்சுவையாளனாக இந்த உலகம் பேசும் மனிதனாக மாறிவிட்டார். ஒரு புள்ளியாக ஆரம்பித்தவருடைய வாழ்க்கை முழு சினிமா துறையுமே இவரை பேசும் அளவிற்கு மாற்றிவிட்டது. கிடைக்கின்ற முயற்சிகளாலும் எடுக்கின்ற சவால்களாலும் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இவர். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை சந்திக்க வரும் வரை நான் உங்கள் ஸ்டெலா. நன்றி, வணக்கம்.